அன்னை நிறுவனத்தை கூண்டோடு அழிக்கும் விஷக்கிருமிகள் தம்மை அடையாளம் காட்டியுள்ளனர். அன்பான பெற்றோர்களே, இதுவரையில் ரொம்மன் வளாகத்தில் கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்திய கும்பலை பின்னால் நின்று ஏவிவிட்டவர்கள் யார் என்பதை எமது மக்கள் தெளிவாக அடையாளம் காணும் வகையில் உத்தியோகபூர்வ அறிக்கையை வெளியிட்டுள்ளார்கள். பாடசாலையில நடக்கும் இவ்வளவு பிரச்சினைக்கும் பின்னணியில் நிற்பவர்கள் யார் என்பதை அடையாளம் காட்டியுள்ளனர். ரொம்மன் வளாகத்தில் கல்வியல் செயற்பாடுகளில் ஏற்படும் குழப்பத்தின் சூத்திரதாரிகள் கண்டிய நடனத்தை பெருமிதத்துடன் ஏற்றுக்கொண்ட குழுவினரே என்பதை தாமே வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டுள்ளது ஒரு வகையில் மகிழ்ச்சியானதே. பின்னால் நின்று ஏவிவிட்டவர்கள் இன்று தாமே அன்னையின் உரிமையாளர்கள் என உரிமை கோரும் அறிக்கை மிகவும் ஏளனத்திற்குரியது. மாவீரர் பெயரை வைத்து இவர்கள் ஆடும் ஊழித்தாண்டவம் நகைப்பிற்கிடமானது. அன்னை நிறுவனத்தில் தேசிய ஆண்டு கூட்டத்தின் போது எடுக்கப்பட்ட முடிவுகள் அனைத்தும் டீம்ஸ் முறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அறிய வருகிறது. நோர்வே பூராகவும் பரந்து விரிந்துள்ள பதினேழு வளாகங்களின் வாக்களிப்புடன் மட்டுமே நிர்வாகத் தெரிவுகள் இடம்பெற்றுள்ளதாகவும் அறிய கிடைக்கிறது. இது புரியாமல் ஒஸ்லோவில் அதுவும் அம்மரூட்டுக்குள் சுருங்கி நிற்கும் சிறீலங்கா கைக்கூலிகள் அறிக்கை விட்டு மிரட்டுவது நகைப்பிற்கிடமானது. அதிருக்க, இந்த அறிக்கை விட்டவர்களை தெரிவு செய்தது யார்? இவர்களின் நிர்வாகம் எங்கே, எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டது என்ற கேள்வி உள்ளது. அது மட்டுமல்ல, இவர்கள் எத்தனை ஆண்டுகளாக இதே பதவியில் உள்ளார்கள்? நீங்கள் மட்டும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அதே பதவிகளில் இருக்கலாம். ஆனால் ஜனநாயக வழியில் நிர்வாக மாற்றம் ஏற்பட்டு புதிய இணைப்பாளர் தெரிவு செய்யப்பட்ட பின்பும் why this கொலவெறி? இதில் வேடிக்கை என்னவென்றால், முன்பிருந்த இணைப்பாளரை விட தற்போதுள்ள இணைப்பாளர் மிகவும் இறுக்கமாக யாப்பை கடைபிடிப்பதாகவும் அறிய கிடைக்கிறது. முடிந்தால் நீதிமன்றம் சென்று அன்னையின் யாப்பு தவறு என்று நிரூபியுங்கள். சட்டத்தின்படி எது நடந்தாலும் பெற்றோராகிய நாம் ஏற்க தயாராக இருக்கிறோம். அதை விடுத்து மாணவர்கள் தமிழ்மொழி கல்வி கற்கும் நிறுவனத்தில் தயவு செய்து கூச்சல் போட்டு அராஜகம் செய்யாது அறத்தோடு நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சக்தியை வீண் விரயம் செய்யாது நீதிமன்றை நாடுங்கள். வெற்றி பெற்றால் உங்களை நாமும் வாழ்த்துவதற்கு தயாராக உள்ளோம். சட்டத்தை நாம் மதிக்கிறோம். அவ்வாறே நீங்களும் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். எனவே கூச்சல் குழப்பத்தை நிறுத்தி அறவழியில் அமைதியாக இருக்குமாறு பெற்றோராகிய நாம் குழப்பம் விளைவிக்கும் இந்த குழுவினரை அன்பாக வேண்டுகிறோம். வாய்மையே வெல்லும், நியாயத்தின் பக்கம் நிற்கும் பெற்றோர் குழு.